மீசை தாடியெல்லாம் என்னை கிண்டல் பண்ணுறாங்க, ஆம்பளை மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுற நிறைய லேடிஸ் நம்ம ட்ரீட்மெண்ட் வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்துருக்கோம். அவங்களுக்கெல்லாம் நேச்சுரலாகவே வந்து ஹேர் லாஸ் பண்ணுறதுக்கு, முகத்தில் வரக்கூடிய முடியெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. ஹெர்பலில் வந்து நாட்டு மருந்து கடையில் பொன்னாதாரம் சொல்லிட்டு இருக்கும். நிறைய பேர் நீங்கள் இதை நோட் பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். பொன்னாதாரம் சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அது ம- பொடி பண்ணிட்டு கூட வந்து அது கூட அரிசி மாவு இல்லைன்னா பப்பாளி ஸோ காய் இருக்கு இல்லைங்களா, அதோட பேஸ்ட் கொஞ்சம் ஆட் பண்ணி கூட லைட் மசாஜ் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது முகத்தில் இருக்க ஹேர் லாஸ் முடியெல்லாம் கொட்டிடும். இந்த ஆண்கள் மாதிரி மீசை வராது. ஸோ முகத்திலலாம் முடி வளர்ச்சியை நம்ம கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம். ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம், தைராய்டு இருக்குன்னா கூட ஒரு சிலருக்கு இது மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். அந்த தைராய்டை வந்து அதுக்கான மெடிசன்ஸ் எடுத்து அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வரும்போது அதிகப்படியான ஒபிசிட்டியையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். தேவையில்லாத முடி வளர்ச்சியும் சரி பண்ணிக்கலாம். முகத்தில் வரக்கூடியது வெயிட்டும் உங்களுக்கு கண்ட்ரோலில் இருக்கும். பெரும்பாலும் பெண்கள் பட்னி கிடக்காதீங்க. வெயிட்டை கம்மி பண்ணணுன்றதுக்காக பட்னி கிடக்காதீங்க. பட்னி கிடந்தீங்கன்னா கண்டிப்பாக அல்சர் வரும், தேவையில்லாத கம்ப்ளைண்ட்ஸ் ஜாஸ்தி வரும். ஒரு பிரச்சனையை சரி பண்ணிக்க போயிட்டு ரெண்டு பிரச்சனையா சேர்ந்து வந்துட்டு கஷ்டப்படுறவங்களும் நிறைய பேர் பார்த்துருக்கோம். அது மாதிரி பண்ணாதீங்க. ஆரம்பத்திலே வந்து நேச்சுரலாக நம்ம என்ன சரி பண்ணிக்க முடியுமோ அதை பற்றி கொண்டு வாங்க. உங்களுக்கு ஒரு டாக்டர் ஆலோசனை வேணுமா கண்டிப்பாக ஒரு டாக்டரை போய் மீட் பண்ணுங்க. இல்லையே எனக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய டவுட்டுக்கு நான் பதில் சொல்கிறேன். சந்தேகங்களை கேட்டு சரி பண்ணிக்கோங்க.